Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்ஃபர்மேஷன் இதோ இந்த நிகழ்ச்சியில நம்ம வந்து உங்களை சந்திக்கிறோம். இந்த இன்ஃபர்மேஷன் இதோங்கிற நிகழ்ச்சியில நம்ம ரெகுலரா உங்களுக்கு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட் பத்தில கோலிவுட்ல நடந்த சில சுவாரஸ்யமான தகவல்கள், சில விஷயங்களை எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு வரோம். அதாவது இதான் இந்த இன்ஃபர்மேஷன் தான் எங்களுக்கு ஏற்கனவே தெரியுமே அப்படின்னு சொல்லியும் நிறைய பேர் இருப்பீங்க. அப்படியா இதெல்லாம் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல நடந்திருக்குதா அப்படின்னு கேட்கிற சிலரும் இருப்பாங்க. ஸோ அப்படியா இதெல்லாம் நடந்திருக்குதா அப்படின்னு கேட்கிற சிலருக்காகத்தான் நம்ம இந்த கண்டென்ட்டை ரெகுலரா தொடர்ச்சியா இன்ஃபர்மேஷன் இதோங்கிற ப்ரோக்ராம் மூலமா நம்ம கொடுத்துட்டு வர்றோம். ஸோ இன்னைக்கு இந்த இன்ஃபர்மேஷன் இதோல வந்து நம்ம எதை பத்தின ஒரு தகவல்களை உங்களுக்கு கொடுக்க போறோம் அப்படின்னு பார்க்கலாம். நந்தன் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. sasikumar அவங்களுடைய நடிப்பு வந்து நல்லபடியா பேசப்பட்டு வந்துட்டு இருக்குது. sasikumar டைரக்ட் பண்ண subramaniya puram படத்தை பத்தின ஒரு இன்ஃபர்மேஷனை தான் நம்ம வந்து இன்னைக்கு உங்களுக்கு கூட ஷேர் பண்ண போறோம். இந்த படத்துல ஆக்சுவலா முதல்ல வந்து sasikumar அந்த அழகர் அப்படிங்கிற கேரக்டர் வந்து ரொம்ப பேசப்பட்ட ஒரு கேரக்டர். இந்த கேரக்டருக்கு வந்து முதல்ல அவங்க வந்து நந்தாவை வந்து பேசலாம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருந்தான். ஃபர்ஸ்ட் இந்த கதையை ஃப்ரேம் பண்ணும் போதே sasikumar மைண்ட்ல வந்து shanthanu பாக்கியராஜ் டைரக்டர் நடிகர் பாக்கியராஜுடைய பையன் சாந்தனுவையும் பாண்டியராஜன் அவங்களுடைய பையன் பிருத்வி அவங்களையும் வச்சுதான் அந்த படத்தை நான் ஃப்ரேம் பண்ணேன். பட் வந்து அது நாளடைவில் சில மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு, சில பிரச்சனைகள்னால அவங்கள நடிக்க வைக்க முடியல. அப்புறம் நான் வந்து நந்தாவை வந்து நான் அப்ரோச் பண்ணேன். நந்தா வந்து பட் அவர் நம்ம மௌனம் பேசியதை படத்துல வந்து நந்தா நடிச்சிருந்தாங்க. அப்பவுமே வந்து நான் உங்ககிட்ட எனக்கு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, உங்களை வச்சு நான் பண்ணணும்னு சொல்லி sasikumar சொல்லியிருக்கிறாங்க. பட் அந்த குறிப்பிட்ட டயத்துல இப்போ நந்தாக்கும் சசிகுமாருக்கும் அந்த மீட்டிங்க்கு அந்த நேரம் வந்து சரியா கிடைக்கல. அதே மாதிரி சில எல்லாருக்கும் உள்ள அந்த காமன் அந்த call sheet problems, busy schedule, so இப்படிலாம் அந்த ப்ராப்ளம்னால அந்த அழகர் கேரக்டர்ல வந்து நந்தாவை நடிக்க வைக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லி சுப்பிரமணியபுரத்தை படத்தை பத்தி sasikumar அவங்களுடைய பேட்டிலேயே அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஜெய், நம்ம கஞ்சா கருப்பு இவங்கெல்லாம் நடிச்சு அந்த படம் வந்து எல்லாருக்கும் தெரியும், ஒரு மிகப்பெரிய மேசிவ் ஹிட்டா மாறுச்சு. பட் அந்த படத்தை டிரெக்ட் பண்ணும்போது sasikumar யாரை மைண்ட்ல வச்சு இந்த ஒரு சப்ஜெக்டை ஃப்ரேம் பண்ணாங்க, அதுக்கப்புறம் அது நடக்கலைன்னு சொல்லி யாரை அப்ரோச் பண்ணாங்க, ரெண்டும் நடக்காம வேற சில கேரக்டர்ஸ் அந்த படத்துல இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அந்த படத்துல வச்சு அவங்கள வச்சு டைரக்ட் பண்ணி படத்தை எடுத்தாங்க, படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அது எவ்வளவு பெரிய ஒரு மேசிவ் ஹிட்டா வந்துச்சுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ இன்ஃபர்மேஷன் இதோ இந்த ப்ரோக்ராம்ல வந்து நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்குது அப்படிங்கிறத எடுத்தா நம்ம கண்டென்ட்டா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். மீண்டும் வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.